இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு தாயாம் திரு அவையானது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அதி தூதர்கள் கடவுள் முன்னிலையில் 7 தூதர்கள் என்று சொல்கிறோம். அதிலே முதன்மை தூதர்கள் என்று சொல்லப்படக்கூடிய தூய மிக்கேல், கப்ரியேல், ரஃபேல் என்கின்ற இந்த MGR, இந்த 3 பேருடைய விழாவை இன்றைக்கு தாயாம் திரு அவையானது கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. யார் யாரெல்லாம் இந்த அதிதூதருடைய நாமத்தை தாங்கி இருக்கிறீர்களோ உங்கள் ஒவ்வொருவருக்கையும் எங்கள் விழா வாழ்த்துக்களை நான் மகிழ்வோடு கூறிக்கொள்கிறேன். இந்த தூதருடைய உடனிருப்பு நமக்கு சொல்லுகிற செய்தி, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் உடனிருப்பையும் நாம் உணர்வது போல அதே பிரசன்னத்தை மற்றவர்களுக்கு நாம் கொண்டு செல்லுகிற கருவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திருவிழா நமக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவை பற்றி இந்த தூதருடைய அந்த பெயரின் அர்த்தம் எல்லாம் நாம் தெரிந்திருக்கிறோம். எனவே ஆனால் இன்றைக்கு ரத்தின சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தீமையை எதிர்த்து போராடி வெற்றியை கொடுக்கிற தூய மிக்கேல், கப்ரியேல் என்று சொல்லக்கூடிய அவர் கடவுளுடைய திருமுன் நின்று நமக்கு செய்தியை, மங்களமான செய்தியை கொண்டு வரக்கூடிய ஒரு பணியை ஆற்றக்கூடியவராகவும், கடவுளிடமிருந்து நமக்கு நலத்தை சுகத்தை கொண்டு வருகிற ஒரு மேலான பணியை செய்கின்ற ரப்பேல் என்கின்ற அவருடைய பணியையும் இன்றைக்கு நாம் நினைத்து பார்த்து இந்த தூதர்களைப் போல நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்துவ மதத்தில் எவ்வாறு நாம் தூதர்களை ஏற்றுக்கொள்கிறோமோ அதே போல யூதம், பாரசீகம், இஸ்லாம் என்ற எல்லா மதங்களிலும் இந்த தூதருடைய பிரசன்னத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் கடவுளுடைய முன்னிலையில் நிற்பவர்கள். அதுதான் இறைவார்த்தை நமக்கு அழகாக சொல்கிறது. அதே போல கடவுள் தன்மையும் மனித தன்மையும் முழுமையாக பெற்றுக்கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். எப்படி என்றால் காலத்தையும் நேரத்தையும் கடந்தவர்களாக கடவுள் முன்னிலையில் இருக்கின்றார்கள். அதே வேளையிலே கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு உறவு பாலமாக இருக்கின்ற இவர்கள் காலத்துக்கும் நேரத்துக்கும் உட்பட்டவர்களாகவும் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சிறப்பான செய்திதான் இந்த அதிதூதர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அதிதூதர்கள் மிக்கேல், கப்ரியேல், ரஃபேல் இவர்களுடைய செய்தி என்ன, இவர்களுடைய பணி என்ன என்றால், என்னாலும் இறைவனுடைய அந்த உடனிருப்பை நம்மோடு இருந்து நமக்கு காத்து கொண்டிருக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே தான் நாம் ஆசிரியை கொடுக்கிற போது உமக்கு முன்பாக தூதர்கள் என்னாலும் உடனிருந்து உங்களை பாதுகாப்பார்களாக என்று நாம் ஜெபிக்கிறோம்.
எனவே அந்த உடனிருப்பை, இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் முழுமையாக அனுபவிக்கின்ற இந்த வேளையில் இந்த அதிதூதர்களுடைய விழா நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் நம்முடைய உடனிருப்பை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான். இறைவனுடைய பிரசன்னம், பாதுகாப்பு, முன்னும் பின்னும் நடுவும் அரணும் கோட்டையுமாக இந்த தூதர்கள் நம்மை பாதுகாக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கிடத்திலே நாம் முதலில் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. எனவே தீமையை எதிர்க்கிற அந்த மிக்கேல், எனவே தான் கிராமப்புறங்களிலே எல்லாம் இங்கு கூட அந்த தேரில் முதல் சுரூபத்திலே மிக்கேல் சம்மனசை நாம் வைக்கிறோம் என்றால், செல்லுகின்ற இடங்களில் இருக்கக்கூடிய தீமைகளை எல்லாம் தகர்த்து ஆண்டவரை நாம் அல்லது அன்னை மரியாளை மாட்சிமையோடு மகிமையோடு எடுத்து செல்வதற்கான ஒரு பணியை அவர்கள் செய்கிறார்கள். எனவேதான் கிராமப்புறங்களில் இருக்கிறவர்கள் எல்லாம் 7 தேர் 10 தேர் போடுறாங்கன்னா முதல் தேரில் மிக்கேல் அதிதூதருடைய சுரூபம்தான் இருக்கும். அது எதற்கு? தீமையை வெற்றி கொண்டு நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறவராகத்தான் அவர் இருக்கிறார். கப்ரியேல் அவர் கடவுளுடைய மகிழ்ச்சியான செய்தியை நமக்கு கொண்டு வருகிறவர். ரஃபேல் நலத்தை கொடுக்கக்கூடியவர். எனவே இது கடவுளுடைய உடனிருப்பை நாம் உணர்வதற்கான ஒரு அடையாளம். இதே கருத்துக்களை நாம் மற்றவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டும். நம்மோடு அக்கம் பக்கத்தில் வாழ்கிற உறவுகள் தன்னம் தனிமையிலே, வேதனையிலே, துன்பத்திலே அவர்கள் தோண்டு போக இருக்கிற பொழுது நம்முடைய உடனிருப்பின் வழியாக நாம் அவர்களுக்கு தூதர்களாக மாற வேண்டும். அவர்கள் வேதனை கஷ்டத்திலே தீமையில் இருக்கிற போது பாதுகாக்கக்கூடியவர்களாக, நல்ல மகிழ்ச்சியான செய்தியை அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடியவர்களாக, வேதனையிலும் துன்பத்திலும் இருக்கிற பொழுது உள்ளத்தளவிலும் உடல் அளவிலும் நாம் நலத்தை கொடுக்கக்கூடிய தூதர்களாக நாம் மாற வேண்டும் என்பதுதான் இந்த விழா நமக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. எனவே இதை உள்வாங்கி ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய அந்த மாபெரும் கிருபையால் இந்த அதிதூதருடைய பாதுகாப்பை உடனிருப்பை உணரக்கூடிய நாம் மற்றவருடைய வாழ்வில் அதே தூதர்களாக மாறி அவருடைய வாழ்வில் மகிழ்ச்சியை கொடுக்க நாம் தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்துக்காக ஜெபிப்போம். இறைவனே நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.